ஏய் ஏ அருள் என்னடா கத்தியோட விளையாட்டு சம்மந்தே கத்தியோட விளையாடல அவரோட வீரத்தை காட்டுற கத்தியெல்லாம் அப்பா வந்தது வாங்கி போட்டாரு நான் வந்து ஒரு மணி நேரமாச்சு நீ சவுக்கமா இருக்கியாரி மாச் அப்பா கேவல் பிரதர்ஸ்க்கு தேண்டு போன் வருது நான்

நான் நல்லா இருக்குது பிடிக்கலையா சாப்பாடு இல்ல மாமா அந்த பிளாக்கை பத்தி ஒரு முடிவுக்கு வர பெரிய முக்கியமான விஷயம் எப்படிமா ஐயா உச்சி வெயில் ஆயிடுச்சுங்க காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல ஒரு அஞ்சு நிமிஷத்துல சாப்பாட்டை முடிச்சுட்டு வந்துட்டீங்களா அதெல்லாம் முடியாது எவ்வளவு நேரம் ஆனாலும் வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் தான் சாப்பாடு சரிங்க ஐயா ரொம்ப தாகமா இருக்கு ஒருவா தண்ணி குடிச்சா கொஞ்சம் தெம்பா இருக்கும் தயவு செய்து சரி சரி இங்க வா இந்த கோட்டை கொஞ்சம் சரி பண்ணு இந்த மானியா தானமா வந்திருக்க மாட்டே எந்த திடுவன் யாரு அப்படில நினைக்கிறீங்க துண்டகடரா மரியே துண்டகடரா வேண்டாம்ங்க காட்றானே அட பாவி முதலை சோத்திலே கை வச்சிட்டியடா பசி தாங்கல இங்கே யாரா இது என்ன வர வர மானியா இங்க உள்ளே நுழைஞ்சு கோலி கறி சப்பாத்தியா வீட்ட்டாங்க டைனிங் ஹால்ல நுழைஞ்சு என்ன துளச்சல இவருக்கு குடிக்க கஞ்சிக்கு வழ இல்ல கோலி கறிக்கு வந்து கேக்குறா என்ன மன்னிச்சிருங்க சாமி பசி தாங்க முடியல அதனால இந்த குட்டைய தேஞ்சிட்டே যাবেন பசி எடுத்தா

இதை வச்சுக்கோ உன் மகன் வரத செத்த அன்னைக்கு என் வீட்டுக்கு வேலைக்கு வந்ததாகவோ அவன் செத்ததுக்கு நாங்க தான் காரணம் கோர்ட்ல சொல்லக்கூடாது கோர்ட்ல என்ன வேற யாருகிட்டயுமே நீ சொல்லக்கூடாது ஐயா என் மகனை அடிச்சு கொண்டுட்டு அதுக்கு கூலி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து பெத்த அப்பறையே போய் சொல்ல சொல்றீங்களே இது கடவுளுக்கே அடுக்காது ஐயா டேய் இனிமே எப்படி செத்தவன் புழைச்சி வர போறது இல்ல மரியாதை பணத்தை வாங்கிட்டு புழைக்கிற வழியப்பா முடியாது இந்த பணம் எனக்கு தேவையில்லை நான் உண்மையை சொல்லி உங்க கொடுமையை உங்க அநியாயத்தை இந்த ஊருக்கும் உலகத்துக்கும் தெரியப்படுத்தாம இருக்க போறதில்ல இல்ல மரியாதையா சொன்னா இவன் கேட்க மாட்டான் நம்ம முதலாளிங்களை ஏன் வீணா விரோதிச்சுக்கிற இவங்க முதலாளிங்க இல்ல குலகாரங்க குலகாரங்க என்ன சொன்ன அடிங்க நல்லா அடிங்க முருகப்பா நீ எங்களை காட்டி கொடுத்த உன்ன மாத்திரம் இல்லை

ஒரு பதினைஞ்சு லட்சம் ரூபாய் உன்னால வாங்க முடிஞ்சா நாம இந்த கண்டத்தை தப்பிக்கலாம் அவ்வளவு சுலபமா அவர்ட்ட வாங்க முடியாது இதுக்கு வேற வழிதான் தேடுனேன் ஏன்கா எங்க எல்லாம் வந்துட்டாங்கன்னா வந்துகிட்டு இருக்காங்க சீக்கிரம் ஆகட்டும் கம்பலே சந்தேஷ் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க நீ அங்க இருக்க வேண்ட

ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரே வாரிசான நீ ஒரு கோடி ரூபாய்க்கு குமரன் வாரிசா யாரு நம்ம குப்பத்து குமரனா ஐயோ சீக்கிரம் மேல படிங்கப்பா என்னம்மா அப்ப கீழே படினா இப்ப மேல படி என்ற கண்ட இடத்துல எழுதியிருக்கானா ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரே வாரிசான நீ ஊர் ஊராக தெரிய வேண்டிய தலையெழுத்து எதற்கு நடந்ததை மறந்துவிட்டு நீ உடனே வீடு திரும்பாவிட்டால் உன் பெற்றோரை நீ உயிருடன் பார்க்க முடியாது ஜெகநாதன் வெள்ளிமலை எஸ்டேட் ஒரு கோடி ரூபாய்

அவர் வந்துட்டாரே அவர் வந்துட்டாரே கமலே அவர் வந்துறாங்க வா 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 நீங்க காத்துக்கிட்டு இருக்கோம் கமலே உங்க கண்ணனா நீங்க காண்டிக்கிறது நாங்க செஞ்ச பெரும பாக்கியம் என்னங்க இது கொண்ணு புரியல எல்லாம் புரிஞ்சி முடிச்ச ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க என்ன மாப்ள குழந்தைய கொடுத்திற மாதிரி அவர் நினைச்ச ஐஸ்கிரீம் ஃபேக்டரிய அவர் வீட்ல வந்து நிச்சோ கூல் ட்ரிங்க் மாமா வரக்கூடாது இங்க அவர் எது வேண்டாலும் குடிக்கட்டும் வெளே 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 காட்டி பாக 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 படி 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 பாத்து பாடி போறேன்னா தான் போணும் தெரியும் அட எல்லாரத்தியே தெரிஞ்சு வச்சிட்டு இருக்காங்க வா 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 புள்ள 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 பாத்து இவங்க சம்பந்தி இவங்க மகன் அவருக்கு மருமகன் அட அட சொல்லி அவறியா கொலை ப ஏன் அவசரப்படுதுங்க يا நான் ஆயிமோ படுறேன் சுத்தி என்ன அவர் காதுல வேணா ஹளிய விடுங்க

அன்னைக்கு நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்காம நாங்க அடட பழசை எல்லாம் ஞாபகப்படுத்தியது அன்னைக்கு நடந்த அடியோட மறந்துட்டே நம்ம அப்பா நேரமா கேக் கட் பண்ணலாமா ஏங்க அந்த கேக்க வெட்டாங்க உங்க இஷ்டம் மாமா இந்த எடுத்து நீங்க எடுத்து மரியாதை கையா எதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து கை கொடுங்க பூச்சை கூடாதீங்க சும்மா கையை கொடுங்க போட்டோகிராஃபர் நீங்களும் தெரியா என்ன முத தொண்டை உங்க கையாலே எடுத்து அவளை

நீ எல்லாரும் என்ன தவறா புரிஞ்சிருக்கீங்க நான் எஸ்டேட் லோன் வாங்கல எனக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது நான் ரனாத சார் என்னது எல்லாருமா சேர்ந்து என்ன குழப்பறீங்க இதுல குழப்ப ஒண்ணு இல்லைங்க இந்த பாருங்க இந்த போட்டோவை கொடுத்ததே நான் தான் கமலி அம்மா தான் இந்த போட்டோ எடுத்துக்கிட்டு கொடுத்து பிரிட்டு போட சொன்னாங்க உண்மைதானா ஏங்க மீன் வலையோட நிற்கிறாரு இந்த மாதிரி போட்டோவை அப்பா பேப்பர்ல போடுவாரு நான் யாரையும் ஏமாத்துறேன்

we okay.

கேவலமா என்ன அவரே என்ன வளர நான் வளரல அக்கா உண்மையே சொல்றேன் நான் எடுத்துட்ட உறுதியான முடிவே சொல்றேன் அது உன் கழுத்துல மால போற யோகித அந்த நாரோடக்கு நிச்சயமா பயம் ஆமா அவrepetki அனாவசியமா குமரா வரக்கு துணிச்சல் இருந்தா தைரியம் இருந்தா நாம ரெண்டு பேரும் கரக்கரை கத்தியோட சந்திப்போம் கமலே கல்யாணம் தகுதி உனக்கு அங்க நான் தைரிய மிஸ்டர் எந்த கத்தியால குத்தி யாரும் முதல்ல துளைக்கிறாங்களோ அவங்கதான் தான் ஜெயிச்சவங்க இதுதான் போட்டி மாப்பிள ஆரம்பிக்க போறேன் சுட போற ஒன்ன மாப்பிள ஓட்டி ஆரம்பிக்கிறதுக்கா சுட போறேன் சுடுங்க

குமரம் வேற காவலு கால போட்டிருக்கிறான் அருண் இன்னைக்கு சரக்கு போகலாம் எங்க கைக்கு பணம் கிடைக்காது இருந்து தப்பிக்க முடியாது சின்னையா காவலை பத்தி நீங்க கவலைப்படுறீங்க சரக்கு எங்கிட்ட ஒப்படைங்க நான் கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்து பணத்தை வாங்கிட்டு வர இல்ல மாறி நீ மட்டும் போற அந்த சிங்கப்பூர் ஏமாத்திடுவான் நான் வந்த பேர ஒழுங்கா நடக்கும் எல்லாரும் பேசாம இருக்க சரி என்ன வந்தாலும் மரட்டும் புறப்பட ஏற்பாடு பண்றேன்